Chanakiyan.
மயில்கள் உடலுறவு கொண்டு இனவிருத்தி செய்கின்றனவா, இல்லை ராஜஸ்தான் நீதிபதி கூறியிருப்பது போல ஆண் மயிலின் கண்ணீரை பெண் மயில் விழுங்குவதால் கர்ப்பம் அடைகிறதா? மயில்களின் ஜிகுஜிகு விளையாட்டுகள் பற்றி அநேக சர்ச்சைகள் உண்டு. இவை உடலுறவே கொள்வதில்லை என்று பலர் சொல்கிறார்கள். ஆண் மயில் தோகை விரித்தாடும் போது அதிக கிளர்ச்சியுற்று உயிரணுக்களை முத்துக்கள் போல் நிலத்தில் சிதறடித்து விடுவதாகவும் இதை உட்கொள்ளும் பெட்டைகள் கருவுற்று முட்டைகள் இடுவதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. பாம்புகளையே ஜீரணித்து விடும் மயில்கள் வயிற்றுக்குள் போகும் உயிரணுக்களையா விட்டு வைக்கும்? ஏப்பம்தான். மயில்களுக்கு காதல், கணவன் மனைவி உறவெல்லாம் கிடையாது. இனவிருத்தி சீசனில் கிடைக்கும் அழகிய பெட்டைகளை ஆண் மயில்கள் புணர்ந்து மகிழ்கின்றன. தென்னிந்தியாவில் ஏப்ரல் அண்ட் மே மாதங்களிலும் வட இந்தியாவில் ஜூன் ஜூலை மாதங்களிலும் இவற்றுக்கு குதூகல சீசன். பொதுவாக மழைக்காலங்களே மயில்களுக்கு மேட்டிங் சீசனாக இருக்கிறது. ஆண் மயில்கள் ஒரு தற்காலிக அந்தப்புறத்தை வைத்திருக்கும். இதற்கென ஒரு எல்லை வரையறையும் இருக்கும். இந்த எல்லைக்குள் பிரவேசிக்கும் பெட்டைகளில் பிடித்தமானதை ஆண் மயில்கள் கவர்ந்து அனுபவிப்பது சகஜம். எனினும் எல்லை மீறும் பிற ஆண் மயில்களோடு சண்டை போடுவதில்லை. மேலும் தனக்கு கலவியில் நாட்டம் வரும் வரை எந்த பெட்டையையும் இவை சீண்டுவதில்லை. பேசாமல் இரை பொறுக்கிக் கொண்டிருக்கும். செக்ஸ் சீசனில் ஆண் மயில்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒன்று கூடி அருகருகே தம் எல்லைப்புறங்களை நிர்மாணித்துக் கொள்கின்றன. இத்தகைய பக்கத்து எல்லைக்குள் ஆர்வத்தோடு நுழையும் பெட்டைகளை ஆண் மயில் கண்டிப்பதில்லை. மயிலினத்தில் இச்சை சுதந்திரம் உண்டு. ஆண் மயிலுக்கு மூடு வந்ததும் முதலில் தன் கழுத்தை சற்றே விரைத்து அதன் நீல நிற சிறகுகளை சிலிர்த்தபடி நடை காட்டும். இது பெட்டை மயில்களை ஈர்க்கவில்லை எனில் இருக்கவே இருக்கிறது கலாப மயிலாட்டம். ஆஜானுபாகுவாக ஆண் மயில் தோகை விரித்தாடும் போது தம் இருபுறத்து இறக்கைகளையும் பாதி திறந்த நிலையிலும் சற்றே கீழ் நோக்கி தேங்கிய நிலையிலும் வைத்துக் கொள்ளும். நடனத்தின் இடையிடையே இறக்கைகளை மேலும் கீழும் அசைத்து அதிர்வுகளை உண்டாக்கும். இதனால் இறக்கைகளில் உள்ள பெரிய நீண்ட சிறகுகள் ஒருவித அமைதியை கெடுக்கும் வகையிலான ஒலியை ஏற்படுத்தும். இதற்கும் பாராமுகமாக பெட்டை இரை பொறுக்கிக் கொண்டிருந்தால் அதை சுற்றி ராஜ கம்பீர நடை நடந்து காட்டும். இதுவும் போதவில்லை எனில் தோகை விரித்தபடி துள்ளி குதித்து வலம் வரும். இந்த தோற்றம் எல்லா பெட்டைகளையும் கவர்ந்தே தீரும். ஆண் மயிலின் அற்புத வித்தைகளில் அசந்து போகும் பெண் மயில்கள் நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு ஆணை நெருங்கி வரும். இப்படி வருகின்ற பெட்டைகளில் ஒரு வாலிப்பான பெட்டையை மட்டுமே ஆண் தேர்வு செய்யும். முதலில் தேர்வு செய்த பெட்டையை துரத்திக் கொண்டும் கொத்திக் கொண்டும் சற்று நேரம் விளையாடும். பார்ப்பதற்கு இது சண்டை காட்சி போல் தோன்றும். இந்த சிருங்காரங்கள் எல்லாம் ஓய்ந்தால் மறைவான இடத்தில் ரகசியமாக இனச்சேர்க்கை புரிந்துவிடும். இப்படி சட்டென ரகசியமாக மயில்கள் உறவு கொள்வதால் மானிட பிறவிகளால் இவற்றின் சேர்க்கையை பார்க்க முடிவதில்லை, அவ்வளவுதான். இந்நிலையில் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற நீதிபதி மகேஷ் சந்திர ஷர்மா ஆண் மயிலின் கண்ணீரை குடித்துதான் பெண் மயில் கர்ப்பம் அடைகிறது என்று குறிப்பிட்டுள்ளது நகைக்க வைக்கிறது. அவை இனச்சேர்க்கை செய்யாததால் தான் மயிலிறகு புனிதம் என்று கிருஷ்ணர் தன் தலையில் சூடியிருக்கிறார் என்று அவர் கூறியுள்ளது புராண கதைதானே தவிர அறிவியல் பூர்வமானதல்ல. மெத்த படித்த ஒரு உயர் அதிகாரியே இப்படி சொல்லியிருப்பது அதிர்ச்சி அளிப்பதால் இந்த செய்தி வைரலாகி வருகிறது.
Please like, share and subscribe.